நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாருங்கள் இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு இந்த கூடையோட வீடியோ போட்டிருக்கிறேன். அது இது லஞ்ச் பேக் விட நல்ல பெரிய சைஸாகவே இருக்கும். கடைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரியே இருக்குது, மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிற மாதிரியே. பாருங்கள், இந்த பிங்க் கலரில் வந்து எனக்கு 1.5 கட்டு செலவாச்சுங்க. இதில் வந்து ஒயிட்டில் வந்து கொஞ்சம் தான் செலவாச்சு, 1.5 கட்டு செலவாச்சுங்க. அன்றைக்கி கைப்பிடி போடணும். இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்களும் பாருங்கள், பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி வந்து 2 ரோலில் ஒரு பேஸ்கெட் போடலாங்க. அது பாருங்கள், பிங்க் கலரும் ஒயிட் கலரும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பிங்க் கலரில் வந்து 20 ஒயர் கட் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் வந்து 5 ஒயர் கட் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே வந்து 6.75 அடியில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், 1 2 3 4 5 6 6.75. பாருங்கள், இந்த ஸ்கேலில் இந்த மூணில் நிறுத்திட்டோம்னா 6.75. இந்த அளவுக்கு வந்து இந்த பிங்க் கலரில் வந்து 20 ஒயர் கட் பண்ணிக்கலாம். ஒயிட் கலரில் வந்து 5 ஒயர் கட் பண்ணிக்கலாங்க. நம்ம இதவே அளவு வச்சு எல்லா ஒயரும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒயிட்டில் 5 ஒயர் கட் பண்ணி பாருங்கள் இப்படி மடித்து ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி இதுலேயும் 20 ஒயர் கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பேசிக் போடலாங்க. ரன்னிங் ஒயர் வந்து பிங்க் எடுத்துக்கலாம். பிங்க் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சுக்கலாங்க. மடிச்சுக்கலாம். முதல்ல ஒரே ஒரு ஒயிட் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணலாம்.
நம்ம இது வந்து கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ஒயிட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதை நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். லூஸ் பண்ணி இந்த பக்கம் இழுத்து விட்டுக்கலாங்க, டைட் ஆயிரும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து ஒயிட்டில் வந்து ஒன்று போட்டோம். இப்போ அடுத்தது வந்து பிங்க் கலரில் 5 ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பிங்க் கலரில் 5 ஒயர், ஒயிட்டில் 1, பிங்க் கலரில் 1 2 3 4 5 ஒயர் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒயிட் கலரில் 1 ஜாயின் பண்ணலாம். ஒயிட் கலரில் 1 ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது பிங்க் கலரில் 5. இப்போ பிங்க்கில் 5 ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது ஒயிட்டில் 1 ஜாயின் பண்ணலாங்க.
இதே மாதிரி பாருங்கள், அடுத்தது பிங்க் 5, அப்புறம் ஒயிட் 1, அப்புறம் பிங்க் 5, ஒயிட் 1 ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம எல்லா ஒயரும் ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். 25 ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். 5, 10, 15, 20, 21, 22, 23, 24, 25, 25 ஒயர் ஜாயின் பண்ணி முடிச்சிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம இதை முடிச்சிட்டோம். இந்த ஒயர் வந்து இதோட கட் பண்ணிடலாங்க. அடுத்தது வந்து நம்ம ஒயிட் கலர் ஜாயின் பண்ணலாம். பாருங்க, இந்த அளவுக்கு விட்டு நம்ம மடிச்சுட்டு இப்படியே நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரலாங்க. இப்போ இந்த கடைசி வரைக்கும் ஜாயின் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்க, முடிச்சாச்சு. ஒரு லைன் போட்டு வந்துட்டோம். இதை வந்து நம்ம இந்த ஒயர் கட் பண்ணிடலாங்க. இந்த பக்கம் திருப்பிக்கலாங்க. இந்த பக்கம் திருப்பிட்டு இங்கே ஒரு லைன் ஒயிட்டில் போடலாம்.
இதே மாதிரி இந்த பக்கம் ஒரு லைன் போட்டுக்கலாங்க. இந்த பக்கம் ஒரு லைன் போட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் இந்த சைட்லேயும் ஒரு லைன் போட்டேன், இந்த பக்கம் ஒரு லைன், இந்த பக்கம் ஒரு லைன் போட்டாச்சு. நம்ம இந்த ஒயர் கட் பண்ணிடலாங்க. இப்போ பிங்க் கலர் ஒயர் எடுத்துக்கலாங்க. பிங்க் கலர் ஒயர் எடுத்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. இனி வந்து நம்ம அடிப்பாகம் வந்து இந்த பிங்க் கலரில் தான் போட்டு முடிக்க போகிறோம். வந்து மொத்தம் 9 லைன் வரணும் அடிப்பாகம். இப்போ நமக்கு இந்த பக்கம் 4, அந்த பக்கம் 4 வரணும். இப்போ ஒரு லைன் போட்டிருக்கிறோம், ரெண்டு சைடும் ஒவ்வொரு லைன் போட்டிருக்கிறோம். அடுத்தது இப்போ ரெண்டாவது லைன் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் 2 லைன் போடணும் இந்த பக்கம், அந்த பக்கம் 3 லைன் போடணும். மொத்தம் 9 வரும். பாருங்கள், நம்ம இந்த பக்கம் இது சென்ட்ரு, ரெண்டாவது லைன் போட்டிருக்கிறோம். 1 2 3 4 வரணும். இதில் இன்னும் 2, இதில் வந்து 3 லைன் வரணும். அடிப்பாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், அடிப்பாகம் போட்டு முடிச்சுட்டேன். 9 லைன் போட்டேன். 3 6 7 8 9, 9 லைன் போட்டேன். நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு நீ அப்படியே பின்னி மேலே வளர்த்து கொண்டு வர வேண்டியதுதாங்க. பாருங்கள், ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். நான் பாருங்கள் இந்த சைடு வச்சு பின்னுறேன்.
பாருங்கள், நம்ம இந்த லைன் பின்னிட்டு வந்துட்டோம் ஆரம்பித்து. வந்து கடைசி நாட்டு போட்டு நம்ம இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட் போட்டோம்னா கார்னர் திரும்பிடுது. கார்னர் திருப்புறது ஏற்கனவே நிறைய போட்டிருக்கிறேன், எல்லா வீடியோலேயுமே கார்னர் திருப்புறது போட்டிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் பாருங்கள், நம்ம 4 கார்னரும் திருப்பிட்டு அப்படியே பின்ன ஆரம்பிக்கலாங்க. பாருங்கள், இப்படி 4 கார்னரும் திருப்பிக்கலாம். திருப்பிட்டு பின்ன ஆரம்பிக்கலாங்க. பின்னி வளத்தை மேலே கொண்டு வர வேண்டியது தான். பாருங்கள், நான் இந்த பிங்க் கலரில் 5 லைன் போட்டு வந்து 1 2 3 4 5 லைன் போட்டேங்க. போட்டு முடிச்சுட்டு பாருங்கள், ஒயிட் கலரில் ஒரு சுற்று வந்திருக்கிறேன். பின்னிட்டு இருக்கிறேன் பாருங்கள், ஒயிட் கலரில் ஒரு சுற்று வந்துட்டுருக்கேன். இந்த ஒரு சுத்தையும் முடிச்சுட்டு நம்ம ஒயிட் கலர் கட் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் பிங்க் கலர் ஜாயின் பண்ணி 5 லைன் போடணும். அப்புறம் திருப்பியும் ஒயிட் கலர் ஒரு லைன் போட்டு பிங்க் கலர் ஜாயின் பண்ணி 5 லைன் போடணும். அப்படியே போட்டு முடிச்சிடலாங்க. பாருங்க, நம்ம இந்த இடத்துல வந்து வெள்ளை ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஜாயின் பண்ணி ஒரு சுற்று வந்துட்டோம், இந்த வரைக்கும் வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம பிங்க் கலர் ஜாயின் பண்ணிக்கலாங்க. வர பிங்க் கலர் ஒயர் மறுபடியும் எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை லூஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம 2 பின்னல் போட்டோம் பாருங்க. இங்கே ஜாயின் பண்ணி இது 1 2 போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ஒயிட் கலர் ஒயரை கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிங்க் கலரில் நம்ம இப்படி இதே தொடர்ந்து ஒரு 5 லைன் போடலாங்க. 5 லைன் போட்டு அப்புறம் மறுபடியும் ஒயிட் கலர் போடலாம். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன் கூட. பாருங்கள், இங்கேருந்து 5 5 10 15 16 17 18 19 20 21 லைன் போட்டிருக்குதுங்க. 20 லைன் போட்டு நம்ம இதை முடிச்சிடலாங்க. இன்னைக்கு ஒயர் அவ்வளோதான் இருக்குது. முடிச்சுட்டு நம்ம சொருகிடலாங்க. சொருகி கைப்பிடி போட்டுடலாங்க. நம்ம இப்படி திருப்பிக்கலாங்க. திருப்பி நம்ம நல்லா சொருகிக்கலாம். அவ்வளோதான். சரி, திருப்பியாச்சுங்க. நம்மளே சொருகிடலாம். கடைசி பாருங்கள், இதோட முடிச்சிருக்கிறோம். நம்ம இதை வந்து இதுலேருந்து மூணாவது பின்னல் சொருகலாங்க. 1 2 3, மூணாவது பின்னலில் இது வரும். இது இந்த இதில் வந்து 2 ஒயர் இருக்கும். ரன்னிங் ஒயரும் அந்த ஒயரும், இந்த ரெண்டையும் மட்டும் ஒரே கேப்பில் சொருகிக்கலாங்க. பாருங்க, இப்படி சொருகிக்கலாம் எல்லாத்தையும்.
நான் வந்து இது மாதிரி எல்லாத்தையும் சுற்றிலையும் ஃபஸ்ட்டு ஒரு பட்டனில் பூரா சொருகி விட்ருவேங்க. சொருகி விட்டுட்டு அப்புறம் ஒவ்வொன்றா இழுத்து இழுத்து அந்த 3 இது வரைக்கும் சொருகி இழுத்து வரைக்கும் இப்படி நல்லா இழுத்து விட்டு இப்படி சொருகிடுவேன். முதல்ல இந்த எல்லாத்தையும் சொருகிடுவேன். சுற்றிலையுமே ஃபஸ்ட்டு சொருகி விட்டுட்டு அப்படி சொருகினா கொஞ்சம் நம்மளுக்கு சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்குது, கரெக்டாகவும் வருது. அதனால நான் எப்பவுமே அப்படித்தான் சொருகி விடுவேன். சரி, முடித்து கைப்பிடி போட்டுடலாங்க. பாருங்க, நான் போட்டு முடித்து சொருகியாச்சு. சொருகி முடிச்சுட்டு கைப்பிடி போட்டுடலாங்க. அடி வந்து பாருங்கள் 9 போட்டிருக்குது. இதில் 5, 10, 15, 18, 19, 20, 21 பின்னல் வந்திருக்குங்க. நீங்களும் அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கூடை எப்படி இருக்குதுன்னு சொன்னால் தான் எனக்கு மறுபடியும் மாற்றி போடலாமா இல்லை நல்லா இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்கள் ஒரு கமெண்ட் போடுங்க. இது நல்லா லஞ்ச் பேக் விட பெருசாகவே இருக்கும். கடைக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியே இருக்கும் பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்கும்.